வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் பாம்பாட்டி இருந்தார். பாம்பாட்டினா அவர் ஒரு கூடையில் பாம்பை வச்சுக்கிட்டு அங்கங்கே சும்மா மறுபடி ஊதுற மாதிரி ஊதி வித்தை காட்டிகிட்டு இருப்பார். அதான் அவருடைய தொழில். அதில் அதை மக்கள் போடுற பணத்தை வச்சு அவர் ஜீவனம் பண்ணிகிட்டு இருந்தார். அது சில நாட்களாக அவருக்கு வந்து சரியான வருமானம் இல்லை. அவர் சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருந்தது. பாம்புக்கும் அவரால் எதுவும் தீனியை அதுக்கு உண்டான உணவெல்லாம் போட முடியல. அதில் போட்டு பகலில் இது பண்ணுவார். நைட் ஆச்சுன்னா அதை பாம்பை பொட்டியில் அடைச்சிடுவார். பொட்டியில் அந்த உணவு சரியாக கிடைக்காம அந்த பாம்பும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பசியோடவே இருந்துகிட்டு இருந்தது. ஏதாவது வெளியில் போய் சாப்பிட முடியாது, ஏன்னா போட்டு மூடி வச்சிட்டார் இல்லையா, அதை திறந்துக்கிட்டுலாம் அவரால் போக முடியல. ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு தனி இடம் அது. அந்த இடத்துல வச்சுட்டு அவர் படுத்து தூங்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் ஒரு எலி அந்த பக்கமாக வந்தது. எலிக்கு வந்து சரியான உணவு கிடைக்கல. அது உணவு சரி நம்ம தேடி அப்படியே வந்துகிட்டே இருந்தது. வரும்போது இந்த பெட்டியை பார்த்தது. பெட்டியை பார்த்ததும் இந்த பெட்டிக்குள்ளே ஏதாவது உணவு இருக்கும், நாம் அந்த உணவை போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வருது. வந்து பார்த்தா சின்ன இது கூடை தான் அது, நம்ம மூங்கில் இதில் செஞ்ச கூடை. அந்த எலி வந்து ரொம்ப சாதாரணமாக அதை கடிச்சிடும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை கடிச்சிட்டு உள்ளே போச்சு. உள்ளே பூந்த உடனே உள்ளே பூந்து சரி நமக்கு நல்ல உணவு கிடைக்கும் அங்கே அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே பூந்தது. உள்ளே பூந்து பார்த்தது. அந்த நேரத்தில் நல்லா பசியோடு இருந்த பாம்பு தலையை தூக்கி பார்த்தது. ஒரு எலி உள்ளே வந்ததை பார்த்தது. டபக்குன்னு கவிடுத்து, கவி அது சாப்பிட்டுடுது. ஏன்னா அது ரொம்ப பகோர பசியில் இருந்தது இல்லையா, அது சாப்பிட்டு இது பண்ணிடுது. இப்போ இரையை தேடி வந்த எலி வந்து இன்னொரு பாம்புக்கு இரையாகி போச்சு. பாம்பு பசியோடு இருந்தது. அப்புறமா அதை சாப்பிட்ட உடனே சரி நிம்மதி போய் போட்டு அப்படியே பார்த்தது. இது கூட இப்படியே பட்டினியாக கிடக்கிறோமே, ஏதாவது தப்பிக்க முடியுமான்னு ஏற்கனவே காத்திருந்தது இல்லையா. அதனால் எலி பொத்த போட்டு வந்தது இல்லையா, ஓட்டை போட்டு அந்த ஓட்டை வழியாக அந்த எலி பாம்பு வெளியில் போயிடுது. வெளியில் போய் காட்டில் அது சுதந்திரமாக திரிய ஆரம்பிச்சிது. காலைல எழுந்து பார்த்தாரு இந்த வேட்டைக்கார, அதாவது பாம்பாட்டி. பாம்பாட்டி பார்த்துட்டு உடனே சுற்றி பார்க்குறாரு. இதை கூடையை திறந்து பார்க்குறாரு. கூடையில் பாம்பு இல்லை. ஒரே அதிர்ச்சி ஆகிட்டார். அதிர்ச்சி ஆகி, ஐயோ என்ன பாம்பு போச்சு, நம்ம ஜீவனமே அதுதானே, வேறு எதுவும் நமக்கு தொழில் தெரியாதே, அதை பாம்பை வித்தை காட்டி தானே நம்ம சாப்பிட்டு பழச்சிட்டு இருந்தோம், எதுவுமே தெரியாதேன்ட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். வருத்தப்பட்டு இது பண்ணிட்டு போயிட்டார். ஸோ இதில் வந்து வாழ்க்கையில் இறைவனுடைய இதை பார்ப்போம். வந்து இரையை தேடி போன எலி இன்னொரு பாம்புக்கு இரையாயிடுது. இனிமேல் தப்பிக்கவே முடியாத இருந்த இது பாம்பு அந்த வழியாக எலி போட்ட வழியாக வெளியில் போயிடுது. அதனால் எதையுமே வந்து நம்ம கையில் இல்லை. வாழ்க்கையில் நடப்பது எந்த விஷயமும் நம்ம கையில் இல்லை, இதான் இறைவன் செயல். அதனால் நம்ம எப்பயுமே இறை நம்பிக்கையோடு நம்ம நல்லதே செய்திருந்தால் நமக்கு நல்லதே நடக்கும்ன்றது தான் சுருக்கம். நன்றி, வணக்கம்.